திரு நவநீத், தமிழ்நாடு மொழி உணர்வு மிக்க மாநிலம்னு தெரிஞ்சும் மறைமுகமாக அதை புகுத்தக்கூடிய ஒரு வேலையில நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி இது ஏன் ஒரு தனி மனித மோதலா மாறிக்கிட்டு இருக்கு? எந்த இஷ்யூவை நம்ம பேசணுமோ அதை தாண்டி மற்ற விஷயங்கள்லாம் ஏன் இதுக்குள்ள வருது?
சார், அவர் ஒரு சொல்லியிருந்தார், அதாவது வந்து டெக்கோரம் இருக்கணும் திமுகக்கும் சரி பாஜகவுக்கும் சரி அப்படின்றது நானும் பார்க்குறேன்.
ம் ம்
ஏன்னா ஒன்றும் இல்லை, இப்போ சமீபத்தில் ஒலிம்பிக் வீராங்கனை அம்மையார் மது பேங்கர் வந்தாங்க.
ம்
வந்தப்போ அவங்ககிட்ட கேள்வி கேட்டாங்க, தமிழக முதல்வர் யார் தெரியுமான்னு கேட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. உடனே எப்படி திமுகலேருந்து எப்படி கொந்தளித்து அவரே எவ்வளோ கேவலமாக சித்தரித்தாங்கன்றதை நான் வேணா காமிக்கிறேன் உங்களுக்கு.
திமுகவுல இருந்து யார்?
மனு பேக்கர் தெரியாது. நாங்கள் ஒரே மூணே கேள்வி கேட்டாங்க. நடிகர் விஜய் தெரியுமான்னு கேட்டாங்க, தெரியும்னாங்க. முதல்வர் ஸ்டாலின் தெரியுமான்னு கேட்டப்போ அவங்க தெரியாதுன்னாங்க. அதுக்கு திமுகவை சேர்ந்தவங்க வலைதளத்தில் எப்படி கொந்தளித்து போட்டாங்கன்னு நான் வேணா உங்களுக்கு ட்வீட் எடுத்து உங்களுக்கு வரிசையாக அனுப்புகிறேன் உங்களுக்கு.
ம்
ஏங்க, ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் யாருன்னு தெரியலன்னு சொன்னோம்னா யாரா இருந்தாலும் கேட்கத்தானே
சார் சார் அவங்க
இல்லையே, பரவாயில்லையா.
செய்வாங்க.
இல்லை
இது நியாயமான விஷயம் தானேங்க இது.
ஐடி விங்ல யாரோ ஃபேக் ஐடி பண்றதெல்லாம் ஒரு ஆதாரமா?
ஃபேக் ஐடி இல்லைங்க, ஃபேக் ஐடி இல்லை, நான் இல்லை.
அதுவும் annamalaiயோட தரமும் அதுவும் ஒண்ணா? ஓகே, விட்டுருங்க.
ஆச்சா, நம்ம திரு RS Bharathi அவர்கள் வந்து திராவிடம் போட்ட பிச்சை சொன்னதை பார்த்தோம்.
ம் சரி, ஓகே. ம் ம் சரி சரி, நோட் பண்ணிக்க.
இந்த மாதிரி ஒரு ஒரு பக்கமும் இருக்கு, எல்லா பக்கமும்.
நீங்கள்
இல்ல, ஒன்னொன்னு
நான் என்ன
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கோல் போஸ்ட் மாத்தக்கூடாது.
சொல்றேன், எல்லா பக்கத்துலயும் இருக்குங்க.
ஒன்றும் இல்லை, ஓகே ஓகே. ம்
நீங்க ஏதாவது வந்து இதுக்கு வந்து யார் ரூட் காசு நம்ம இதுல போய் பார்க்க முடியாது. பட் ரெண்டு பக்கத்துலயும் வந்து சேர்த்து தான் அள்ளி பூசிக்கிறீங்கன்றதை நான் பார்க்குறேன்.
ம் ம்
அது ஏன்னா வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அது.
ம் ம்
ஏன்னா இதுல வந்து நம்ம இது வந்து ஒன்றும் இல்லாத விஷயம் இல்லை. எவ்வளோ இப்போ பேசியிருக்காங்க, ஆளுநரை பற்றி எவ்வளோ தரக்கு, ஆளுநர் ஆஃபீஸ்லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது, அவர் திரும்ப திமுக சேர்க்கப்பட்டதுன்னு நம்ம பார்க்குறோம்.
ம்
அதனால அதுக்குள்ளே போகல, அது அவங்களுடைய கட்சியோட நிலைப்பாடு அதுக்குள்ள. பட் இல்லை, என்ன ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம் என்னன்றது நீங்கள் பாருங்களேன்.
ம் ம்
அதாவது தாய்மொழின்றது கண் போன்றது, பிற மொழின்றது கண்ணாடி போன்ற.
ம்
கண்ணாடி இல்லை கைட்டி வச்சு கூட நம்ம படிச்சுக்கலாம். அதுதான் சிம்பிள் லாஜிக்.
ம்
இப்போ தமிழ்நாட்டில் இல்லாத விஷயம் கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் இன்னைக்கு பல பள்ளிகளில் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க.
ம் ம்
ஒரு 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 பர்டிகுலர் செட் ஆஃப் பீப்புள் படிச்சு அதே வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் அதை எக்ஸ்டெண்டடாக அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு கொடுங்கன்றாங்க.
ம்
அதுவும் என்ன, ஒரு பேஜுக்கு நான் ஒரு அட்ரஸ் படிக்கிறேன்.
ம்
வாலாஜா ரோடு, ஆமூர் டவுன் பஞ்சாயத்தில் ஒரு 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 குடும்பம் இருக்குது. அவருக்கு வந்து ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்கூலில் போகும்போது அரசு பள்ளியில் இல்லைன்ற போது அவங்க வந்து கீக்வே வேர்ல்ட் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்க்கணுமா இல்லை அரசு பள்ளியில் சேர்க்கணுமா, அவங்களுக்கு விருப்பம் இருந்தால்.
ம்
அதே மாதிரி சித்தூர் மெயின் ரோடில் இருக்கக்கூடிய கிராமவாசி அவர் பையன், அவருக்கு வந்து இந்தியாவை தாண்டி அவங்க பசங்க போகணும் அப்படின்ற போது அவர் வந்து எனக்கு ஹிந்தி படிக்கணும்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய இல்லை இந்தியாவில் தமிழ்நாடு தாண்டி மன்னிச்சுங்க, தமிழ்நாடு தாண்டி போய் வேலைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்ற போது இருக்கும்போது வந்து அவர் ஹிந்தி படிக்க வைக்கணும்னு ஆசைப்படும் போது வந்து அவர் அங்கே படிக்க வைக்கணுமா இல்லை வந்து கிங்ஸ்டன் இன்டர்நேஷனல் ஸ்கூலில் படிக்க வைக்கணுமா?
ம் இல்லை, இந்தியாவை தாண்டி போகணும்னு இந்தியா படிக்கணும். ம் ம் ம்
கிராமப்புறங்களில் எவ்வளோ இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கிறது?
ம்
அது யார் யார் நடத்துறாங்க? எதுக்கு நீங்க கிராமப்புறத்தில் நடத்துறீங்க இன்டர்நேஷனல் ஸ்கூல்?
சரி, ஹிந்தி படிச்சாதான் உங்களுக்கான எதிர்காலம், உங்களுக்கான நல்வாழ்வுங்கிற ஒரு விஷயத்தை நீங்க உருவாக்குறீங்களா?
இல்ல, ஹிந்தி படிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். இல்ல, அதை தான் நான் சொல்றேன். ஹிந்தி படிக்கணுன்றது விருப்பம், அதை வந்து ரைட், அவங்களுக்கு ரைட்.
ம்
இதை நீங்க இது பண்ணாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அதான் சொல்ல வந்தேங்க, தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஹிந்தி கற்றுக் கொடுக்கல, ப்ரைவேட்டாக தான் படிக்கிறாங்க நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்ட்.
ம் இல்லைங்க, யாருமே தடுக்கலை இல்லைங்க. ஆ ம் ஆமாம், ஏன்?
ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் எவ்வளோ சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்களா தேர்ட் லாங்குவேஜா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதே வயசில் இருக்கக்கூடிய ஒரு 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 சாதாரண பிள்ளை, அந்த வயசில் இருக்கக்கூடிய பிள்ளை அவங்க 3 லாங்குவேஜ் ஆல்ரெடி அக்செப்ட் பண்ணி தமிழ்நாட்டில் படிச்சுட்டு இருக்காங்கல்ல.
சரி, அதனால என்ன? ம்
அப்போ நீங்கள் என்ன அரசு பள்ளிகள் மட்டும் என்ன இல்லை டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறீங்கப்பா? அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களாப்பா அரசு பள்ளி மாணவர்களால் வந்து கேப்பபிலிட்டி இல்லைன்றதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களாப்பா?
இல்லை, எங்கேருந்து எங்கே முடிச்சு போடுறீங்க?
நான் அதான் சொல்ல வரேங்க, நான் சிம்பிளாக தானே சொல்கிறேன்.
சரி. ம்
ஒரு ஒரு நான் தமிழ்நாட்டில் இது அமலில் இருக்கிறதா நான் சொல்கிறேன். வேற எந்த ஒரு ஸ்கூலில் எடுத்தீங்கன்னா 3 மொழி கற்றுக் கொடுக்குற ஸ்கூல் இருக்கு.
சரிங்க, ஓகே. நீங்க ஒரு சில பேருடைய விருப்பத்தை சொல்றீங்க. இப்ப மக்கள் கொந்தளிச்சு இல்ல நான் மூணாவது மொழி படிச்சே ஆகணும், இல்ல ஹிந்தி தெரிஞ்சாதான் எனக்கு அந்த வாழ்வாதாரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை உணர்வு இருக்குதா?
அதுதான் அதை பாருங்களேன், அதை வெயிட் பண்ணு.
அப்படி எதுவும் இருக்குதா?
ஸோ இந்த இதுவே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, 5லேருந்து 8ஆம் கிளாஸ் தான்.
ம்
8ஆம் கிளாஸ்க்கு அப்புறம் வந்து it is Khan.
சரி.
இந்த மும்மொழி கொள்கைன்றது கான்.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இருமொழி கொள்கை தான் வரீங்க. இந்த 3 வருஷத்தில் அவங்க ஒரு மினிமம் பாஸ் வைக்க போகிறாங்க.
ம்
இதில் என்ன கஷ்டம்? ஏன்னா தமிழ்நாட்டில் ஆல்ரெடி இதே மாதிரி படிக்கிற பசங்க இருக்காங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம் சரிங்க.
நான் இல்லைன்னா நீங்கள் சொல்கிற கரெக்டு
எனக்கு என்ன, நீங்க ஏழை எளிய மாணவர்கள் படிக்க முடியலன்னு வருத்தப்படுறீங்கல்ல, அதே தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்லுது? 3ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, 5ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுன்னு சொல்லுது. அப்போ மூணாவதுலேயே நீங்க அவனை ஃபில்டர் பண்ணி ஸ்கூலுக்கு வரவிடாம பண்ணிடுறீங்க. 5வது படிக்கும்போது ஃபில்டர் பண்ணி வரவிடாம பண்ணிடுறீங்க. சர்வசிக்ஷா அபியான்னு நம்ம 8வது வரைக்கும் ஆல் பாஸ் போட்டு எல்லாரையும் பள்ளிக்கு வர வைக்கக்கூடிய ஒரு நிலையை தமிழ்நாடோ இல்லை அதற்கு பிறகு வாஜ்பாய் காலத்து கவர்மெண்ட்டோ கொண்டு வரும்போது நீங்க கவலைப்படக்கூடிய அதே ஏழை எளிய மாணவர்களை மூணாவதுலேயே வெளியே அனுப்பிடுறீங்க.
சார். வெளியே
அவன் ஹிந்தி படிக்க முடியலையேன்னு வருத்தப்படுறது மட்டும் எப்படி நியாயமா இருக்கும்?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், வெளியில் அனுப்புறீங்கன்றது நெகட்டிவ் தாட்டு.
வேற எப்படி?
இப்போ என்ன எப்படி வெளில போவாங்க? நீங்கள் தரமான, நீங்கள் என்ன பாருங்க சார், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தரமான கல்வி கொடுத்தா ஏன் ஃபெயிலாக போகிறாங்க?
மூணாவது படிக்கிற பையன் பாஸ் பண்ண முடியலன்னு அனுப்புனா அதை அனுப்புறது தான், அதை அனுப்புறது தான். ஓ, மூணாவது படிக்கிற பையன் தரமான கல்வியை பெற்று பாஸ் பண்ணணும், அது அவனோட கடப்பாடு இல்ல?
இல்லை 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 இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், நான் திரும்ப தான் சொல்கிறேங்க.
ஆ
இது வந்து அவங்க வச்சிருக்காங்க அந்த கிரைட்டீரியா என்ன பாஸ் பர்சன்டேஜ் இவ்வளோ கேட்குறீங்களே. தமிழ்நாட்டில் தமிழ் கம்பல்சரின்னு சொல்லிட்டு இருக்கு, 10th வரைக்கும் இருக்கு.
ம் எஸ்.
மொழி வாரி இருக்கிற சிறுபான்மையர் வந்து ஒரு ஒரு வருஷம் போயிட்டு கோர்ட்டில் வந்து ஸ்டே வாங்கிட்டு வராங்க. ஏன் ஸ்டே வாங்கிட்டு வராங்க? தமிழ் வந்து அவங்களுக்கு கம்பல்சரி, அவங்க ஏன் ஸ்டே வாங்கிட்டு வராங்க?
ம் ம்
ஏன் திமுக வந்து அவங்கள இப்போ அதிமுக விட்டு இப்போ திமுக தான் ஆட்சியில் இருக்காங்க, அவங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு கம்பல்சரி தமிழ்ன்றதை வந்து வந்து ஏன் அவங்களால பிரேக் பண்ண முடியல?
ம் சரி, வரேன் வரேன் வரேன்.
உங்களுக்கு தமிழ்நாட்டிலே தமிழ் நீங்கள் கம்பல்சரி சொல்லி நீங்கள் போட்ட சட்டத்தையே மொழிவாரி சிறுபான்மையர் வந்து அதை வந்து எதிர்க்கிறாங்க.
ம் ம்
எங்களால் தமிழ் ஏற்றுக்க முடியலன்னு ஏற்றுக்கிறாங்க.
ம்
ஏற்றுட்டு அது கோர்ட்டில் போகுது, ஒரு ஒரு வாட்டியும் டிஃபீட் ஆகுது, கொடுக்குறாங்க.
ரைட், கொடுக்குறாங்க. சரி, இப்போ இதுக்கும் நீங்கள் அரசு பள்ளியில் ஹிந்தி கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க?
இப்போ சார் இப்போ இதே தமிழக அரசு வந்து 2021 ஒரு அமைப்பு கட்டமைப்பு ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க.
ஆ
Tamil Nadu linguistic minority social and economic welfare development corporation சொல்லி ஒரு அமைப்பை கிரியேட் பண்ணுறாங்க.
சரி. ம்
அது வந்து எதுக்கு நான் வந்து இந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ்க்கான அந்த நலத்திட்டங்கள்லாம் போய் சேர வேணும்னு சேனலைஸ் பண்ணுறதுக்காக ஆரம்பிக்கிறாங்க. 2021 ஜனவரி 1, அதாவது ஆட்சி வேற, நான் அதுக்குள்ளே வரல.
ம்
பட் தமிழக அரசோட நிலைப்பாடு என்னவோ அதை தானே நம்ம பேச முடியும்.
ம் சரிங்க. ம் ம்
அதில் வந்து ஒரு முக்கியமான அந்த சரத்தை சொல்கிறாங்க, எதுக்காக இந்த கட்டமைப்பு ஆரம்பிக்கப்படுதுன்ற போது director of minority state that இந்த தமிழ்நாட்டில் வந்து 2011 as per 2011 census 83.84 lakhs are linguistic minorities.
ம் ம்
அதாவது வந்து கிட்டத்தட்ட 83 லட்சம் பேர் இருக்காங்க, which is constituting to 11.63 of the population. தமிழ்நாடு மக்கள் தொகை 11, அதாவது 2011 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு சொல்லுங்க.
ஓகே,
அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, linguistic minorities face many problems including inability to access education in a language of their choice.
இருங்க இருங்க, வரேன் வரேன் வரேன்.
அப்போ என்ன சொல்கிறாங்க, மொழி சிறுபான்மையர்களுக்கு அவங்க விருப்பப்பட்ட மொழியில படிக்க முடியவில்லை அப்படின்றத தமிழக அரசு ஒத்துக்கிறாங்க.
ஆமாங்க, இதில் ஒன்றும் இது இல்லையே.
அப்போ ஒரு விருப்பப்பட்ட மொழியை சூஸ் பண்றதுல என்ன ப்ராப்ளம் இருக்கு சார்?
இப்போ யாருங்க ஹிந்தி எனக்கு கற்றுக் கொடுன்னு அந்த மாதிரி கோர்ட்டில் கேஸ் போட்டு இல்லை அரசாங்கத்துக்கு மனு கொடுத்து யாருங்க அதை பண்ணுனா?
சார் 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 இல்ல விருப்பப்பட்ட இல்ல, அதுதான் நான் திரும்ப சொல்றேன் சார்.
அதுதானே இங்கே உள்ள வித்தியாசம். சார், நீட்டில் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கல, தரமான மருத்துவ கல்வி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறீங்க. ஹிந்திக்கு மட்டும் அரசு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் ஹிந்தி படிக்க முடியலையே, அவங்க வாய்ப்பை பொழப்புல மண்ணள்ளி போடுறீங்களே அப்படிங்கிறீங்களே.
நான் ஹிந்தின்ற வார்த்தையே இல்லையா சார். நான் திரும்ப சொல்றேன், ஹிந்தின்ற வார்த்தை கிடையாது.
மும்மொழியா?
ஹிந்தின்ற வார்த்தை கிடையாது.
மும்மொழியா
இப்போ ஒரு மலையாளம் பேசக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அவங்க மலையாளத்தை எடுத்துக்க போறாங்க.
சார்? நீங்க சொல்றதுக்கும் இந்த மும்மொழி கொள்கை ஹிந்தி படிக்கணுங்கிறதுக்கே பெரிய வேறுபாடு இருக்குங்க.
ஹிந்தியே கிடையாது சார். ஹிந்தி என்இபியில் இல்லைன்னு அவர் தான் சொல்றாரு
சரி சார், இல்ல
அதாங்க மும்மொழி கொள்கை.
ஒரே ஒரு விளக்கம்,
சார்.
ஓகே, மும்மொழி கொள்கை.
ஒரே ஒரு விளக்கம்,
சார் ஹிந்தி
தோழர், மும்மொழி
ஆ ஆ
ஒரே ஒரு விளக்கம்.
கொள்கைங்கிறாங்கல்ல, அப்புறம் எதுக்கு ராஜஸ்தான்ல உருதுவை புறக்கணிச்சிருக்கிறாங்க?
நான் திரும்ப நான் திரும்ப
இல்ல,
ஆ ஆ
சொல்றேன், அதே நான் சொல்றேனே, இங்க இருக்கக்கூடிய அதே அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்காததை இங்கே தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மும்மொழி படிக்கிறாங்க.
ம்
நீங்க என்ன வித்தியாசம் இல்லை பாக்குறீங்கன்றது எனக்கு சொல்லுங்களேன்.
ஒரே ஒன்று இல்லை, சுருக்கமாக சொல்கிறேன்.
சரி, ஓகே, சுருக்கமாக முடிங்க. இன்னொரு விருந்தினர் இருக்காரு. ஆ ம்
அதாவது அவர் சொன்னார்ல, தமிழ் கட்டாயமாக இருக்கும்போது கூட வந்து மற்ற மொழி போய் கோர்ட் ஸ்டே வாங்கிட்டு வராங்கன்னு. இதுதான் தமிழ்நாட்டுடைய அழகு.
ம் ம்
ஏன்னா பள்ளிக்கூடத்தில் ஒரு சமூகத்தை கொண்டு வரணும் அப்படின்னா சில காம்ப்ரமைஸ் தேவைப்படுது. இப்போ எனக்கு தெரிஞ்சு பல பேர் உருது தெலுங்கு மீடியமில் படிச்சுட்டு வந்த மூன்றாவது தலைமுறை இன்னைக்கு தமிழ் படிக்குது.
ஓகே,
அவங்க தாத்தா பாட்டிக்கு தெலுங்குவோ உருது பள்ளிக்கூடம் இருந்ததுனால தான் அவங்க பள்ளிக்கூடத்துக்கே வந்தாங்க.
சரி,
அந்த முயற்சியையும் திணிப்பையும் உண்டாக்க முடியாது.
ரைட்,
அங்க சலுகைகள் தரப்படுகின்றன. ஏன்னா அவன் பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னா அவனுடைய தாய்மொழியை அவன் கேட்கறான், அது மட்டும்தான் அவனுக்கு படிக்க முடியுது. அவனுடைய படிப்பறிவு குறைவா இருக்கு. அந்த சமூகத்தை மேம்படுத்துவதற்காக விலக்கு தர வேண்டியதா இருக்கு. ஆனா எந்த இடத்துலையும் கழுத்துல கத்தி வச்சுட்டு ஏத்துக்கலன்னா பணம் தர மாட்டேன்றதையும் ஒன்னா ஒப்பிடவே முடியாது.
ஓகே,
இதுதான் தமிழ்நாட்டுடைய அழகுன்றோம்.
ரைட், வரேன். ப்ளீஸ் நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது 1969லேருந்து 2010 வரைக்கும் வந்து ஹரியானாவில் வந்து இரண்டாவது மொழி தமிழாக இருந்தது.
ம்
அதை வந்து ஹரியானா முதல்வர் அப்போ யூபிஏல கூட்டணி வைத்த திமுக வந்து அதை நீக்கிறாங்க. திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஹரியானாவில் இது வரைக்கும் என்ன தமிழுக்காக பண்ணியிருக்காங்க? It was official second language of Haryana government. இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க? அங்கே எவ்வளோ பள்ளிகள் வந்து கட்டமைச்சிருக்காங்க?
இருங்க இருங்க. ம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். மனோகர் லால் கட்டர் அவர் தமிழில் பேசியிருக்கார், சரளமாக பேசினார்.
தமிழ்ல பேசுவார்.
அவர் எதனால் பேசினேன்றதை அவர் சொல்லியிருக்கார்.
ஆமா பேசுவார். ம்
அந்த தமிழுக்கு இரண்டு ஆட்சியில் ரெண்டு கட்சியும் ஆட்சியில் இருந்தபோது என்ன பண்ணாங்க? அதை வந்து நாங்கள் அஃபிஷியல் லாங்குவேஜாக தூக்க போகிறோன்ற போது வந்து என்ன அதுக்கு வந்து கண்டனம் தெரிவித்தாங்க.
ம்.
இது ஸோ அதனால் வந்து இது ஒரு அரசியலாக தான் இருக்கிறது.
இருங்க இருங்க, அடுத்து ஃபுல்லாக சொல்லுங்க.
பேசிட்டோம்.
இது ஒரு அரசியலாக தான் நான் பார்க்குறேன். அதாவது இன்னொரு முக்கியம் இதில் இன்னொரு விஷயம் என்ன வரும்னா, பொதுவாக ஒரு இதில் வந்து 500 கோடி தான் தமிழுக்கு ஒதுக்கி இருக்குது அப்படின்னு வந்து பாராளுமன்றத்திலே சொல்லிட்டாங்க. பாராளுமன்றம் அதில் அந்த க்ளீனாக அந்த கொஸ்டின்லேயே வந்து அவங்க வந்து அந்த பாராளுமன்ற டேட்டாலே என்ன சொல்லிட்டாங்கன்னா, லாங்குவேஜுக்குன்னுக்கான தனி ஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு சொல்லி க்ளீனாக வந்து டேட்டாவோட கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் திரும்ப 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 இந்த அமௌண்ட்டை வந்து பிரித்து தமிழுக்கு 50 கோடி, தமிழுக்கு 50 கோடி, 500 கோடின்னு சொல்லாங்க. தோத்து வந்து பாராளுமன்றத்தில் திமுகவை சேர்ந்த எம்பி திரு தயாநிதி மாறன் கேட்கப்பட்ட கேள்விக்கு பாராளுமன்றத்திலிருந்து எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்ல க்ளீனாக சொல்லியிருக்காங்க, லாங்குவேஜுக்கு அடிப்படையில் கிடையாது, சமஸ்கிருதமும் கிடையாது.
இல்லை, சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறாங்கல்ல?
அவர் கேட்ட கிடையாது.
சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறது இல்லையா?
இல்லை இந்த இந்த பேப்பர்
இல்லை, சமீபத்தில் ஒரு சர்ச்சை வந்தது, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
நான் படிச்சிடறேன்.
இல்லை இல்லை, இருங்க இருங்க. நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய உறுப்பினர்களின் அந்த பேச்சு வந்து சமஸ்கிருதத்திலையும் மொழிபெயர்க்கப்படுது.
டிரான்ஸ்லேஷன் இல்லைங்க, சாய்ஸ் சாய்ஸ் ஆஃப் அதுதான், அதாவது உறுப்பினர்களோட சாய்ஸ்.
இல்லை, அது ஏன் சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்க்கணும்? எப்படி?
விவாதம் நான் என்ன கேட்குறேன் அது
இல்லைங்க, அதுதான் அவர் கேட்ட கேள்வி நீங்க பதில் சொல்லுங்க. 70,000 பேர் தான் சமஸ்கிருதம் பேசுறாங்க. அந்த சமஸ்கிருதத்துக்கு மொழிபெயர்க்கிறதுக்கு நீங்க ஏன் நிதி ஒதுக்குறீங்க?
இல்லை
அது எதுக்கு தேவை? யாருக்கு தேவை?
இந்த பாருங்க, நான் இல்லை இல்லை நான் இல்லை இந்த இல்லை
இந்தியா முழுக்கவே 70,000 பேர் தான் பேசுறாங்கன்னு சென்சஸ் சொல்லுது. 140 கோடி பேர்ல அது எதுக்கு நீங்க கொடுக்குறீங்கன்னு கேட்கிறாரு.
ஹரியானா ஃபேக்ட் ஒன்று
இருங்க இருங்க இருங்க, வர வர.
இல்லை முடிச்சிடுறேன். அதாவது வந்து பல பாஜக இல்லை இப்போ பதவி ஏற்பு பிரமாணம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் சமஸ்கிருதம்லாம் பதவி ஏற்றுக்கிறாங்க.
ம்
ஸோ அதனால் வந்து அவர் டிஃபைன் பண்ணுறது வந்து அவர் அப்படி பேசலாம்.
ம்.
பட் பல இதில் வந்து கான்ஸ்டியூஷனில் பல பேர் வந்து பதவி பிரமாணம் சமஸ்கிருதத்தில் ஏற்றுக்கிறாங்க.
ரைட்.
ஸோ அந்த இல்லை இல்லை நான் முடிச்சிடுறேன்.
உங்க பாயிண்ட்டை கூட நான் ஏத்துக்கிறேங்க. நான் என்ன சொல்றேன், இந்த கேள்வி கேட்கப்பட இல்ல இந்த கேள்வி கேட்கப்படும் போது ஓம் பிர்லா என்ன சொல்றாருன்னா, சமஸ்கிருதம் இந்தியாவின் மூலாதாரம், இந்த பாரதத்தினுடைய மூலதனமே வந்து சமஸ்கிருதம் தான், அதனால அந்த மொழியை வந்து நீங்க இந்த மாதிரி இகழ்ந்து பேசாதீங்க, அது அப்படித்தான் இருக்குங்கிற ஒரு பதில் அங்கிருந்து வருது.
நான் இந்த பாருங்க சார், நான் வந்து இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்,
நீங்க சொல்ற மாதிரி பதில் சொல்லியிருந்தா கூட ஓகே.
நான் என்ன இல்லை நான் அதை தான் சொல்கிறேன் சார்.
அப்ப இந்த சந்தேகம் வருமா இல்லையா, சமஸ்கிருதத்தை இம்போஸ் பண்ண போறீங்க அப்படின்னு?
அது சமஸ்கிருதம் இம்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இருங்க,
இதை எப்படி புரிஞ்சுப்பாங்க?
யாருமே பேசுறது இல்ல.
இம்போஸ் பண்ணுற ஃபஸ்ட்டு ரகு சாரும் சொன்னார், சார் இந்தியே நீங்கள் அப்படியே கொண்டு வந்தாலும் ஹிந்தி சொல்லித்தரதுக்கு ஹிந்தி வாத்தியார்கள் வேணும். அந்த அளவுக்கு ஹிந்தி வாத்தியார்கள் இருக்காங்களா? கிடையாது. சமஸ்கிருதம் சொல்லித்தரனா சமஸ்கிருத வாத்தியார்கள் வேணுமா? கிடையாது. அப்போது நீங்களா ஏன் திணிப்புன்னு பார்க்குறீங்க? நீங்கள் இந்த டேட்டா அந்த முக்கியமான இல்லை
இல்ல இல்ல, ஹிந்தி வாத்தியாரே கிடையாது.
இல்ல, கேந்திரிய வித்யாலயால சமஸ்கிருதம்
ஆனா ஜெர்மன் பிரெஞ்சு வாத்தியார் மட்டும்
இல்லை இல்லை
இருக்காங்களா தமிழ் இருக்காங்களா?
வந்துருவாங்களா அப்படியே?
இல்லை அல்ல அந்த பாயிண்ட்டுக்கு அந்த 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 டச் பாயிண்ட்டுக்கு வந்து பொறுமையாக கேட்டுங்க.
கேந்திரிய வித்யாலயால சமஸ்கிருதம் இருக்காங்களா தமிழ் இருக்காங்களா?
எனக்கு நீங்கள் கேட்டு அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை பாராளுமன்றத்தில் கேள்வியில் வந்து அதாவது வந்து மினிஸ்டர் வந்து சுபாஷ் பாஸ்கர் அவர் வந்து பதில் சொல்லும்போது consolidated amount is provided to classical Indian languages
ஓகே, இருங்க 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 இருங்க. ம் ம் ம்
இல்ல
apart from
இன்னைக்கு தலைப்புல பேசுமா?
இல்ல இல்ல இல்ல, இது பாருங்க,
இன்னைக்கு
இல்ல இல்ல, இத பாருங்க, அது வந்து சமஸ்கிருதம் வந்து மக்களை எதுக்குறாங்க, அது அதிகாரத்தின் மொழியா இங்க பயன்பட்டதுனால எதுக்குறாங்க.
சரி,
அப்புறம் அது நிறைய பேர் பேசாதனால எதுக்குறாங்க. ராகுல் காந்தி ஒண்ணு பேசியிருக்காரு நம்ம டாபிக்கு.
இல்ல இல்ல முடிச்சிடறேன் சார்.
சுருக்கமா சுருக்கமா, நேரம் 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 வர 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 வரேன்
என்னோட சார் இரு
எனக்கு அது
அதிகாரத்தை அடைய ஆங்கிலம் ஒரு முக்கியமான கருவி.
வரேன், நேரம் தரேன்,
ஆங்கிலம் மக்களின் மிகப்பெரிய
அப்புறம் 8 மணிக்கு முடிச்சிருவீங்க நீங்க.
வர வர வர.
ஆயுதம்.
சரி,
பட்டியலினம், பழங்குடியின மக்கள்,
இரு
ரைட்
ஏழை மக்கள் உயர்ந்த நிலைக்கு வரக்கூடாதுன்னு RSS தான்
இல்ல எனக்கு திரு திரு அபீஸ்
ரைட்
ஆங்கில பயன்பட்டை தடுக்கிறது.
இல்ல இல்ல திரு அபீஸ் இல்ல
ரைட், நன்றி நன்றி. சொல்லுங்க
ஆங்கில பயன்பாட்டை தடுக்குது.
இல்ல இல்ல திரு அபீஸ் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார் கேந்திரிய வித்யாலயா.
சொல்லுங்க நவநீத், சொல்லுங்க சுருக்கமா.
அதுவும் வந்து திமுக கட்சியை சேர்ந்த எம்பி, முன்னாள் எம்பி திரு பாரிவேந்தர் அவர்கள் 2023 கேள்வி கேட்கிறாங்க, ஏன் தமிழ்நாட்டில் எவ்வளோ பள்ளிகள் இருக்குது கேவியில் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, டேட்டாவே கொடுக்குறாங்க.
ம் ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப சொல்பமான கல்வி நிலையங்கள் தான் இருக்குன்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, 15 கேவி தான். நான் பதில சொல்றேன், ஏன்னா பாராளுமன்ற குறிப்பில் இருக்கிறத நான் அப்படியே படிச்சிடறேன். அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு மினிமம் கோரம் வேணும், இவ்வளோ பசங்க வந்து அந்த இடத்துல ஆப் பண்ணணும் அப்படின்ற போது, அப்போ நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் இங்க வந்து இப்போ ஒரு 2 வருஷம் முன்னாடி ஒரு 54 அரசு பள்ளிகள் வந்து தமிழ் வழி கல்வியிலேருந்து ஆங்கில வழி கல்வியாக மாறுறாங்க.
ம் பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
அப்போ வந்து அன்பில் மகேஷ் என்ன சொல்றாருன்னா, பசங்களுக்கு தமிழ்ல படிக்க விருப்பம் இல்லை, ஆங்கில வழியா மாறி இருக்கலாம் அப்படின்னார். அது ஏன் மாறினாங்கன்றது இது வரைக்கும் டேட்டா வரல. ஸோ அப்போ இதே ஃபேக்ட், இதே ரூல் தானே நீங்க கேந்திரிய வித்யாலயா கப்பல தமிழ் படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க அங்கே சேர போறாங்க, விருப்பம் இல்லைன்ற போது எங்க இருக்காங்கன்ற சொல்றேன்.
சரி, ரைட், நன்றி.
சார் திரும்ப சொல்றேன், நிறைவா சொல்றேன், தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை ஏற்கனவே இருக்கு. பல பள்ளியில தனியார் பள்ளிகளில் இருக்கிறத அதை பகிர்ந்து அரசு கொடுங்கன்றதா சொல்றாங்க.
அவ்வளவுதான், சிம்பிள்.
சிம்பிள், அவ்வளவுதான்.
ரைட்.